அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். நான் Dhanasekaran, Salem. அசுரர்களை வதம் செய்வதற்காக மும்மூர்த்திகளில் ஒருவரான திருமால் வராக அவதாரம் எடுத்து இந்த பூமியை பிளக்கும் போது பூமியாதேவி மேலே அவருடைய ஸ்பரிசப்பட்டு அந்த வெளிச்சத்தில் பிறந்தவர் தான் நரகாசுரன். இவர் தேவர்களையும் மனிதர்களையும் அவரால் எவ்வளவு எக்ஸ்ட்ரீம் லெவலில் டார்ச்சர்ஸ் வந்து அவருக்கு கொடுக்க முடியுமோ அதெல்லாமே கொடுக்குறாரு. பெரிய அட்டகாசம் பண்ணுறாரு. அப்போ வந்து மகாவிஷ்ணு பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இவன் அட்டகாசம் வந்து தாங்க முடியல, இவனை வந்து ஃபினிஷ் பண்ணிடணும், முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவர் முடிவெடுக்கிறார். அப்போ நாம் நேரடியாக வந்து அவனை கொல்ல முடியாதுங்கிறதும் மகாவிஷ்ணுவுக்கு தெரியும். ஏன்னா அவர் பூமாதேவியோட பையன். பூமாதேவியை தவிர வேறு யாரும் அவரை வதம் செய்ய முடியாது, கொல்ல முடியாது. இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு மகாவிஷ்ணு ஒரு சின்ன ட்ராமா எடுக்கிறார். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா, அவன் நரகாசுரன் வந்து ஒரு வில் எடுத்து ஒரு அம்பை வந்து மகாவிஷ்ணு மேலே எய்துறான். டார்கெட் வச்சு அடிக்கிறான். இவர் வந்து அப்படியே நிலக்கொழிஞ்சி கீழே விழுவுற மாதிரி ஒரு சின்ன செட்டப். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதை பார்த்துட்டு சத்யபாமா, அதாவது பூமாதேவியினுடைய ஒரு அவதாரம், அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நரகாசுரன் மேலே இவங்க வந்து ஒரு வில் எடுத்து அம்பை டார்கெட் வச்சு அடிக்கிறாங்க. இவன் கிரு கிரு கிருன்னு வந்து கீழே விழுந்துடுறான். அதுக்கப்புறம் தான் தெரியுது பூமாதேவி தான் தன்னுடைய அம்மா அப்படின்னு. சத்யபாமா என்கின்ற அந்த பூமாதேவி, பூமாதேவியினுடைய அவதாரம் சத்யபாமா. அந்த சத்யபாமா தான் நம்முடைய அம்மா அப்படிங்கிறது நரகாசுரனுக்கு அதுக்கப்புறம் தான் தெரியுது. அவர் தன்னுடைய இறுதி, அதாவது மரண படுக்கையில் சொல்கிறார், அம்மா இந்த நாளை வந்து யாருமே அவ்வளோ சாதாரணமாக எடுத்துக்கூடாது, மக்களுடைய மனதிலிருந்து நீங்கக்கூடாது அப்படின்னு நினச்சி அவர் வந்து என்னுடைய இந்த நாளை வந்து என்னுடைய இந்த இறுதி நாளை வந்து ஜனங்க வந்து என்னோடய மரணத்தை வந்து ஜனங்க வந்து பெரிய அளவில் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அப்படி பிறந்தது தான் இந்த deepavali திருநாள். அதே மாதிரி இதுக்கு இன்னொரு கதையும் இருக்குது. சீதை மிராட்டியை வந்து ராவணேஸ்வரர் கடத்திட்டு போயிட்டார் இலங்கைக்கு. ராமருடைய சகோதரர் லட்சுமணன், அவர் உங்களுடைய பக்தர் நம்முடைய ஆஞ்சநேயர். இவங்களுடைய ஆஞ்சநேயருடைய சிஷ்யர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க, நீலன், நலன், இப்படி ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருடைய உறுதுணையில போய் போர் புரிந்து ராவணனை வீழ்த்தி சீதமிராட்டியை மீட்டு ராமர், சீதமிராட்டி, லட்சுமணர், ஆஞ்சநேயர் இவங்க எல்லாமே சேர்ந்து மறுபடியும் அயோத்திக்கு வெற்றிகரமாக அங்கே போகிறப்போ அங்கே எல்லா மக்களும் வந்து தீப ஒளி ஏற்றி அவங்கள வந்து மகிழ்ச்சியோடு வரவேற்றாங்களாம். இதை தான் நாம் தீபாவளியாக கொண்டாடுறோம். இது மாதிரி தீபாவளிக்குன்னு உருவான கதைகள் நிறைய இருக்குது. நிறைய புராணங்கள், நிறைய இதிகாசங்களில் வந்து இருந்துகிட்ருக்கு. இது வந்து கிருஷ்ண லீலையிலையும் வால்மீகி ராமாயணத்துலேயும் வரக்கூடிய காட்சிகள். ஆனால் நம்ம ஜனங்க வந்து தீபாவளினா அது ஏதோ ஒரு பெரிய காஸ்ட்லியான ஒரு பண்டிகை மாதிரியும், ஒரு ஐம்பதாயிரரூவா ஒரு லட்ச ரூபா இல்லைன்னா இந்த deepavali வந்து நம்ம செலிப்ரேட்டே பண்ண முடியாதுங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்குது. தீபாவளியை நம்பி சில தொழிலாளர்கள் இருக்காங்க, பட்டாசு தொழிலாளர்கள் இருக்காங்க, பட்டாசு ஆலைகள் இருக்கிறது, அவங்களுக்குன்னு ஒரு வர்த்தகம் இருக்குது. deepavali ஸ்வீட்டு, காரம், இனிப்பு பலகாரங்கள் தயாரிக்கக்கூடிய ஸ்வீட் ஸ்டால்ஸு, ஸ்நாக்ஸ் சென்டர்ஸ் இதெல்லாம் இருக்குது. இதை நம்பி அந்த தொழிலாளர்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி டெய்லர்ஸு, ஜவுளி விற்பனையாளர்கள், இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த deepavali திருநாளையும் நம்பி இருக்காங்க. அவங்களுக்கும் நம்மால் இயன்ற வர்த்தகத்தை அவர்களுடன் நாம் வைத்து கொள்ள வேண்டும். இந்த தீபாவளியை நம்பித்தான் அவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் நம்முடைய வருமானம் என்ன, நம்முடைய பட்ஜெட் என்ன, நம்முடைய குடும்ப சூழ்நிலைகள் என்ன, இதற்குள் நாம் நினைத்தால் ஆயிரம் ரூபாயிலும் தீபாவளியை கொண்டாட முடியும், நூறு ரூபாயிலும் தீபாவளியை கொண்டாட முடியும், லட்சம் ரூபாயிலும் தீபாவளியை கொண்டாட முடியும். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டை ஃபிக்ஸ் பண்ணி நாம் வந்து தீபாவளியை செலிப்ரேட் பண்ணணுங்கிறது என்னுடைய எண்ணம். நான் உள்பட இந்த இந்த ட்ரபிள்ஸ் எல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபினான்ஷியலாக இருக்கக்கூடிய ட்ரபிள்ஸை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி நம்ம ஜனங்களும் இதை வந்து புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்ட கதையாக அடுத்தவங்களோட எப்பவுமே நம்மளை நம்ம கம்பேர் பண்ணவே கூடாது. நம்முடைய வசதி எவ்வளவோ, நம்முடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எவ்வளவோ, அதுக்கு ஏற்ற மாதிரி தீபாவளியை நாம் கொண்டாடணுங்கிறது, இந்த மக்கள் எல்லாரும் கொண்டாடணுங்கிறது என்னுடைய ஆசை. நான் வந்து யாரையும் கம்பல் பண்ணல, யாரையும் deepavali நீங்கள் இப்படி தான் கொண்டாடணும்னு நான் சொல்லவும் வரல. ஆனால் deepavali திருநாள் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும். அந்த deepavali முடிந்த பிறகும் நாம் நம்முடைய அன்றாட பணிக்கு மகிழ்ச்சியோடு திரும்ப வேண்டும். தீபாவளியை கடனை உடனே வாங்கி நம்ம செலவு பண்ணிட்டு அடுத்த நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நம்முடைய அன்றாட பணிகளை துவங்கிறதுக்கு ஃபினான்ஷியலாக நிறைய ட்ரபிள்ஸை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகளாக நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு விலைவாசிகள் எல்லாம் நம்முடைய கட்டுக்குள்ளால இல்லை. தங்கம் விலையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு லட்ச ரூபாயை எட்டிடுச்சு. இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது. முதலில் நம்முடைய மனமாற்றங்கள் தேவை. எளிமையாக ஜனங்க வாழணும். தீபாவளிங்கிறது ஒரு பெரிய காஸ்ட்லியான ஃபெஸ்டிவல்லாம் கிடையாது. அது எளிமையான ஒரு நிகழ்ச்சி. வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சு இறைவனை வழிபட்டு குடும்பத்தோடு இனிப்பு பலகாரங்கள் செய்து நாம் அனைவரும் குடும்பத்தோடு உட்காந்து அமர்ந்து அதை சாப்பிட்டு நிம்மதியாக இருந்து மீதி கிடைக்கிற நேரத்தில் நம்முடைய வசதிக்கு தகுந்த மாதிரி வந்து பட்டாசுகளையும் வாங்கி நம்ம வெடித்து குறைந்த அளவில் நம்ம வந்து நிறைந்த நிம்மதியை பெறணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நாம் வந்து போட்டிருக்கிறேன். அனைவருக்கும் மகிழ்ச்சியான தீபாவளியாக இந்த deepavali அமைய வேண்டும். அடுத்த வருடம் முழுக்க நீங்கள் நல்லபடியாக எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி மகிழ்ச்சியாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள்கள் எல்லாம் விலகி நம்முடைய மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக இனி வரக்கூடிய ஆண்டு இந்த தீபாவளியிலிருந்து அமைய வேண்டும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும் மனமார்ந்த மகிழ்ச்சியான deepavali நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.